ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. Palani பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்காக வழங்கக்கூடிய அன்னதானம் மசாலா பால் வழங்கும் விழா தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். பட்டுக்கோட்டை, பேராவூரணி இதன் வழியாக அறந்தாங்கி வழியாக செல்லக்கூடிய பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அங்கே வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த அன்னதானம் வழங்கப்படும். மசாலா பால், பழங்கள், ஆரஞ்சு, வாழைப்பழம், பிஸ்கட், அதுக்கப்புறம் சுண்டல், பொங்கல், கேசரி, இப்படி அனைத்து விதமான அன்னதானங்கள் அன்றைக்கி என்னென்ன செய்ய முடியுமோ எங்களால் கண் எல்லோருக்கும் முருக பக்தர்களுக்கு நாங்கள் செய்வோம். அதனோட பதிவு தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் சித்தப்பா இவங்க தான், இவங்க தலைமையில் தான் இந்த நிகழ்ச்சி வருடம் வருடம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்கு பாருங்கள். நிறைய பக்தர்கள் வந்தாங்க, கூட்டம் நிறையா இருந்துச்சு. என்னால் அவங்க கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை பதிவிட முடியலை. அடுத்த வருடம் கண்டிப்பாக நான் அதை வந்து பதிவிடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
ஆ, அது காய்ச்சல்.